பார்லிமெண்ட் எதுக்கு அப்படின்னா நம்ம மக்களுக்கு தேவையான சட்டங்களை ஏற்றுறதுக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அதுக்காக கிடையாதுங்க. எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சி தலைவர்கள் வந்து விமர்சிச்சு கலாய்ச்சி ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கி அதை வந்து இன்ஸ்டாகிராம்ஸ்லயோ சோசியல் மீடியாஸ்ல ட்ரெண்டிங் பண்ற விஷயமாவும், அதே ஆளுங்கட்சி எதிர்கட்சி தலைவர்களை பார்த்து அவங்கள வந்து ட்ரோல் பண்ணி அவங்கள கலாய்ச்சி அதை வந்து வீடியோஸா போட்டு ஒரு ட்ரோல் பண்ணி இந்த சோசியல் மீடியா உலகம்ன்றது பாராளுமன்றத்திலே இன்னைக்கு வந்து ஓடிக்கிட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். இதுல வந்து பப்பு பப்பு பப்புன்னு முன்னாடி ராகுல் காந்திய பிஜேபியை சார்ந்தவங்க எல்லாம் கலாய்ச்சிட்டு இருப்பாங்க இதுக்கு முன்னாடி ஆட்சி காலத்துல. இப்போ எதிர்கட்சியா கொஞ்சம் ஸ்ட்ராங்கா வந்து ராகுல் காந்தி உட்கார்ந்த உடனே மோடியை பார்த்து அவ்வளவு நேரம் பேசினாரு, இப்படியெல்லாம் கேள்வி கேட்டாருன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. உண்மையிலேயே வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்களாகிய நாம 40 பேரை எதிர்கட்சிக்கு ஒரு உறுப்பினரா ஒரு பலமான ஒரு எதிர்கட்சியா உட்காரத்துக்கு 40 உறுப்பினர்களை தமிழ்நாடு பாண்டிச்சேரி சேர்த்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம் ஒரே ஒரு கூட்டணிக்கு. இந்த 40 பேரும் அங்க போய் உக்காந்துக்கிட்டு என்ன பேசுறாங்க அப்படின்னா, மோடியை விமர்சிக்கிறதுக்கும் பாஜகவை விமர்சிக்கிறதுக்கும் சனாதனத்தை விமர்சிக்கிறதுக்கும் அயோத்தியை பத்தி பேசுறதுக்கும் இவங்க கொடுத்த வாக்குறுதிகளை பத்தி பேசுறதுக்கும் இவங்க செய்த பொய்களை பத்தி பேசுறதுக்கும் டைம் வந்து நிறைய ஸ்பெண்ட் பண்றாங்க. ஒரு எம்பிக்கு பாராளுமன்றத்துல தன்னுடைய தொகுதியை பத்தி பேசுறதுக்கோ இல்ல அவங்க மக்களுடைய பிரச்சனைகளை பேசுறதுக்கோ ஒதுக்கப்படக்கூடிய நேரம் மிக மிக குறைவு. அது ரொம்பவுமே வந்து ப்ரீஷியஸ்ன்னு சொல்லலாம். அந்த நேரத்துல எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு சொல்லிது இருக்கு. இவங்களெல்லாம் நம்ம வந்து ஓட்டு போட்டு பாராளுமன்றத்துக்கு அனுப்புனதை இவங்க வந்து வேற எங்கேயாவது அனுப்பியிருக்கலாம். உண்மையை சொல்ல போனோம்னா மேடை போட்டு இங்க ஊர்ல என்ன அரசியல் பேசணுமோ அதை பாராளுமன்றத்துல பேசுறாங்க. பாராளுமன்றத்துல மக்கள் தேவைகள் என்னன்னு பேசணுமோ அதை வந்து இங்க மேடை போட்டு பேசுறாங்க. இவங்களுக்கு உண்மையிலேயே அறிவு இருக்கா இல்ல பைத்தியக்காரங்களான்னு தெரியவே இல்லை. ஏன்னா தெளிவா பாருங்க, இன்னைக்கு பாம்பன்ல மீனவர்கள் மீன் பிடிக்க போனவங்கள எல்லை தாண்டி வந்ததா சொல்லி இலங்கை கடற்படை கைது பண்ணி அவங்களுடைய படகுகளை பறிமுதல் பண்ணியிருக்கு. 3 நாட்களா தொடர்ந்து வேலை நிறுத்த போராட்டம் மீனவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க பாம்பன்ல. இத பாராளுமன்றத்துல பேசுறதுக்கு ஒருத்தருக்கு துப்பு இல்லை. நம்ம 40 பேர் அனுப்பியிருக்கோம். 40 பேர் என்ன பேசிட்டு இருக்காங்க? மோடியை கலாய்ச்சிட்டு இருக்காங்க. நீங்க கலாய்ங்க சார், அது உங்க விருப்பம். அது வந்து நீங்க வந்து நல்லா கலாய்ங்க, தப்பே கிடையாது. ரெண்டு ஆட்சி காலமா நீங்க வந்து 10 ஆண்டு ஆண்டு இருக்கீங்க, இன்னும் 5 வருஷம் ஆள போறீங்க. என்ன இந்த நாட்டு மக்களுக்கு செஞ்சு கிழிச்சிங்கன்றதை நீங்க தாராளமா கேட்கலாம், தப்பே கிடையாது. இதுல ஏன் நீ மோடியை கலாய்க்கிறேன்னு நாங்க கேட்க போறதே கிடையாது. 365 நாள் இருக்கு, இன்னும் 5 வருஷம் இருக்கு. இதே மாதிரி இந்த 5 வருஷத்துல வருஷத்துக்கு 3 கூட்டத்தொடர் வரப்போகுது. அது எல்லாத்துலயுமே நீங்க மோடியை கலாய்ச்சிட்டு தான் இருக்க போறீங்க. மேடைக்கு மேடை போட்டு ஃபங்க்ஷன் வச்சு கலாய்ச்சிட்டு தான் இருக்க போறீங்க. இன்னைக்கு மீனவர்கள் அங்க சிக்கி தவிக்கிறானே, அவர்களுக்காக நான் என்னுடைய மாநில மக்களுக்கான ஒரு குரலை ஒலிக்கணும்ட்டு ஒருத்தர் பேசுறீங்களா? 3 நாட்களா வேலை நிறுத்த போராட்டம் அங்க வந்து பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இந்த பாஜக அரசுக்கும் பாத்தீங்கன்னா இந்த ஒன்றிய அரசு மத்திய அரசு என்ன அளவு வேணா நீங்க வச்சுக்கீங்க. பாஜக அரசு இந்திய அரசு, இந்திய அரசு சைனாக்காரன் இந்த பக்கம் ஏதாவது நோண்டிட்டான் அப்படின்னா அப்படியே பதறி பொங்கிவாங்க. பாகிஸ்தான்காரன் இந்த பக்கம் ஏதாவது பண்ணிட்டான்னா பதறி பொங்கிடுவாங்க. இது வேற்று நாடு, எப்படி எங்க நாட்டுக்குள்ள ஊடுருவலாம், அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம், என் நாட்டு மக்கள்னா அப்படியான்னு அப்படியே பொங்குவானுங்க. இங்க இலங்கை வாரத்துக்கு 2 சம்பவம் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கானுங்க. ஏன் இவன் அண்டை நாடு இல்லையா? இவன் அத்துமீறலையா நம்ம நாட்டு மக்கள் மேல? இவங்க நம்ம நாட்டு மக்கள் இல்லையா? என்னதான் நீ வந்து ஆட்சியில உட்காந்து உட்காரதுக்கு உனக்கு ஓட்டு போடல, உன்னை ஆதரிக்கல அப்படின்னாலும் இவனும் இந்த நாட்டு மக்கள் தானே, இவனுக்கு சேர்த்துதான் நீ தானே பிரதமர். இந்த நாட்டு மக்கள் கைது செய்யப்படுறாங்க, அவங்களுடைய படகுகளை பறிமுதல் பண்றாங்க, மாத கணக்கா சிறையில வச்சிருக்கிறாங்க. அவங்க குடும்பத்துக்கு என்ன ஆகும்னு தெரியாது, வருவாங்களா வரமாட்டாங்களா தெரியாம அந்த குடும்பம் பதறி போய் கிடக்குது. இதையெல்லாம் கவலைப்படுறதுக்கு பிரதமருக்கு நேரம் இல்லை. இதெல்லாம் பேசுறதுக்கு கூட நம்ம 40 எம்பிக்களுக்கு துப்பு இல்லை. பாராளுமன்றத்துல போயிட்டு சிரிச்சுக்கிட்டு கலாச்சிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் பிரச்சனையை ரோட்ல பேசுறது, பாராளுமன்றத்துல போய் எதிர்கட்சியை பேசுறது. ஏன்னா மேடை போட்டு பேச வேண்டியதில்ல, பாராளுமன்றத்துல பேசிட்டு இருக்கீங்க, பாராளுமன்றத்துல பேச வேண்டியதில்ல, மேடை போட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்னதான் உங்களுக்கு பிரச்சனை, அறிவு இருக்கா இல்லையான்றதுதான் நான் இந்த காணொலி மூலமா கேட்கணும்னு நினைச்சேன். இன்னைக்கு இந்த பாம்பன் மீனவர்கள் பிரச்சனையில பாராளுமன்றம் நடக்கும்போது அந்த இடத்துல பேசாதவர்கள் எங்க போய் பேச போறாங்க? இங்க வந்து நின்றுட்டு மேடை போட்டு பாஜகவா அவங்களா இவங்களான்னு அரசியல் செய்ய போறீங்களா? எவ்வளவு நாளுக்கு தான் இப்படி மக்களை முட்டாளாக்கி ஏமாத்த போறீங்கன்னு தெரியல. எனக்கு அவ்வளவு கோபங்கள் வருது. ஸோ இந்த காணொலி மூலமா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ மூலமா நீங்களும் இந்த வீடியோஸை பாக்குற எல்லாரும் ஒரு ஒரு கோரிக்கையா உங்களுடைய மக்கள் பிரதிநிதிக்கு வைங்க. இந்த மீனவர்கள் பிரச்சனைய யாரு பேச போறீங்க பாராளுமன்றத்துல? இது நம்ம நாட்டுடைய பிரச்சனை இல்லையா, இது நம்ம நாட்டு மக்களுடைய பிரச்சனை இல்லையான்றதை யாரு கேள்வி கேட்க போறீங்கன்றத நாக்கு புடிங்கிற மாதிரி கேளுங்க.